அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து ரொட்டி செஞ்சுருக்கோங்க. உள்ள ஸ்டப்பிங் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு ரொட்டி மாதிரி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது, குழம்புலாம் எதுவும் தேவையில்லைங்க. உருளைக்கிழங்கு அந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். ஸ்டப்பிங்கில் இருக்கிற அதே வச்சு சாப்பிட்லாம். நம்ம உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் வச்சு தான் செஞ்சுருக்குறோம். இது வடநாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ங்க. இன்னொன்று, ஆயிலே சுத்தமாக நான் ஊற்றலைங்க, தண்ணியிலேயே நான் வந்து வேக வச்சுருக்கேன். அது எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ வந்து 1.5 கப்பு நான் மைதா மாவு போட்டிருக்கேங்க. நீங்கள் கோதுமை மாவு வேணாலும் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பம். ஜீனி வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் வந்து ஒரு மேய்ச்சக்கரண்டி வச்சுருக்கேன். தயிர் அவசியம் இருக்கணுங்க. பால் வந்து 1/4 டம்ளர் ஊற்றுறேன். ஈனோ பாக்கெட் இருக்கு பாருங்கள், அது ஒரு பாக்கெட் போடுறேன். இதெல்லாம் போட்டாக்கா நம்ம ரொட்டி சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய் வந்து இப்போ போகிற ஒரே ஒரு ஸ்பூன் நெய் தாங்க. மற்றதுக்கு நான் எண்ணெய்லாம் ஆயிலெலாம் எதுவுமே நான் ஊற்றலை. நான் சுடும்போது உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்குவோம். நல்லா டைட்டாக ரொட்டி பதத்துக்கு நம்ம மாவை பசைஞ்சுக்கலாம். பசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம ஊற வச்சுட்டு தான் நம்ம செய்யணும். அது ஊறட்டும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு நான் திருவி வச்சுருக்கேங்க. உருளைக்கிழங்க வேக வச்ச உருளைக்கிழங்கு இது. பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒன்று வெட்டி போட்டிருக்கேன் சின்ன சின்ன பீஸாக. மல்லி எல்லாம் கொஞ்சம் போட்டிருக்கேன். தேவையான மசாலா பார்த்துடலாம். மல்லித்தூள் அரை மேய்ச்ச கட்டி போட்டிருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். உருளைக்கிழங்கு திருவி தாங்க போட்டுக்கணும். ரொம்ப கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து ஸ்டப்பிங் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வெளியில் கொஞ்சம் திருவிக்கணும். வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மசாலாலாம் ஒன்றா சேரணும்.
மாவு ஊறிடுச்சுங்க, அரை மணி நேரம் ஊறிடுச்சு. 3 வில்லையை நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நடுப்புற வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் வைக்கிறதுக்காண்டி உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் வச்சு அப்படியே கவர் பண்ணிக்கணும் மாவை. அப்படியே கையாலே தேய்ச்சாக்க நல்லா அந்த ரொட்டி அளவுக்கு வந்துடுங்க. ரொட்டி கட்டியால் தேய்ச்சாக்கா நம்ம வந்து அப்படியே ஸ்டப்பிங்லாம் வெளியே ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கையால் நம்ம ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிடலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஓவல் டைப்புக்கு வச்சுக்கணும் நம்ம. இன்னொன்று காமிக்கிறேன். நடுப்புற கொஞ்சம் பள்ளம் மாதிரி வச்சுக்கணும். ஸ்டப்பிங் உள்ளே வச்சுக்கணும். மாவெல்லாம் அப்படியே கவர் பண்ணிடணும். ஸ்டப்பிங்கை உள்ளே வச்சு அப்படியே மூடிடணும். குழம்புலாம் தேவைப்படாதுங்க. இந்த ஸ்டப்பிங்கை உள்ள வச்சு அதையே சாப்பிட்றலாம் நம்ம. குழம்புலாம் என்னமோ செய்யலையா, அது அப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி இந்த ரொட்டி செஞ்சு சாப்பிட்லாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்புறமா சுட்டதை காமிக்கிறேன். பாருங்கள், இதை சுட்டுட்ருக்கேன். மேலே வந்து தண்ணியை வந்து ஒரு ப்ரெஷ்ஷால் தடவிக்கணும். ரொட்டி போடுறதுக்கு முன்னாடி தடவிக்கிட்டு அப்புறமா அந்த சட்டியில் சூடு வந்த பிறகு நம்ம போடணும். போட்டு மேலேயே நம்ம வந்து தண்ணியை வந்து ப்ரெஷ்ஷால் தடவிக்கணும். வேறு ஆயில் எதுவுமே ஊற்றக்கூடாது. நான் அடுத்த ரொட்டி நான் நல்லா காமிக்கிறேன் பாருங்கள்.
ஒரு ட்ராப் எண்ணெய் கூட நான் ஊற்றவே இல்லை, ஆயில் கூட ஊற்றவே இல்லை. ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது சுடும்போது நான் காமிக்கிறேன். இந்த ரொட்டி வச்சுருக்குறேங்களா. இப்போ வந்து ப்ரெஷ்ஷால் தண்ணி எடுத்துக்குவோம், நனைச்சிக்குவோம். நனைச்சிக்கிட்டு அப்படியே தடவி ஒன்று. சட்டி நல்லா சூடாக இருக்கணும். அவ்வளோதாங்க. வச்சுட்டு மேலேயும் நம்ம கொஞ்சம் தண்ணியை தடவிக்கலாம். எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கேங்க, கருப்பு எள்ளு கொஞ்சம் போட்டிருக்கேன். மல்லி எல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த ரொட்டி வந்து வடநாட்டில் ரொம்ப ஃபேமஸுங்க. ஆலு குச்சியான்னு சொல்லுவாங்க இதை. உடம்பு டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ரொட்டி செஞ்சு சாப்பிட்லாம். இது கோதுமாவிலையும் செஞ்சு சாப்பிட்லாம், அது ஒன்றும் சத்து நமக்கு. நான் ரொட்டிலாம் இருக்கும்லங்க, அதே மாதிரியே இருந்துச்சு, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. ரெடி ஆகிடுச்சுங்க.
பாருங்கள், நம்ம செஞ்ச ரொட்டி ரொம்ப சூப்பராக வந்துச்சு பாருங்கள். சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. உள்ளுக்குள்ள ஸ்டப்பிங்கே போதும் நமக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். குழம்பு செய்யாத நினைக்க நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.